ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சர்வதேச அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மதுர் சத்யா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், போரே வெடித்திருக்கு என்றுன்னு தான் சொல்ல வேண்டும். பலஸ்தீன் இடையே அந்த 2023 அக்டோபர் மாதம் அந்த நடந்த அந்த தாக்குதலுக்கு பிறகு தொடர்ந்து ஒரு இனப்படுகொலையே வந்து அங்க நடந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்ப அதை ஒட்டி இப்போ ஈரானையும் வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி இருக்கு கடந்த வியாழன் இரவு அன்று. அதற்கு பதில் தாக்குதலும் அவர்களுடைய முக்கிய பகுதிகளில், பிரதான பகுதிகளிலே வந்து ஜெருசலம், டெல் அவிவ் போன்ற பகுதிகளில் வந்து ட்ரோன் தாக்குதலை வந்து தொடுத்தார்கள், ஏவுகணை தாக்குதலை தொடுத்தார்கள். இப்போ மிகப்பெரிய ஒரு உலக நாடுகள் மத்தியிலே ஒரு அச்சுறுத்தும் சூழ்நிலை. அதே போல அணு உலைகளை அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலையும் வந்து வந்திருக்கு. அங்குள்ள பீப்பிள் வந்து அஃபெக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும்னு சொல்லப்படுது.
ம்.
ராணுவ தளபதிகள், முன்னணி தலைவர்களும் இதில் முக்கியமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. என்ன சார் இதுல அரசியல் பின்னணி இருக்கு?
இது வந்து ஆக்சுவலி தலைப்புலயே, அதாவது இவங்க செய்திகள் வெளியிடுறாங்க இல்லையா, அந்த தலைப்புலயே ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அந்த அரசியலுக்குள்ள இருக்கிற பொய்த்தன்மை தான் இந்த பிரச்சாரத்துக்கும் இந்த தாக்குதலுக்கும் வழிவகுத்திருக்கு. அது என்ன அப்படின்னா, Israel attack Iran's nuclear facility அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் பார்க்க முடியுது. முதல்ல அங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படின்னு இருக்கிறதுக்கான எந்த தரவுகளும் கிடையாது. உங்களுக்கு வந்து பிரபலமாக ஒரு வடிவேல் ஜோக் நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அவரு டீ கடையில வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஏன்னா நீ ரவுடி, ஊருக்கு ரவுடி அப்படின்றதுனால போற வரவங்கலாம் கூப்பிட்டு உன் வீட்டுல என்ன ஜாமான் செட்டு இருக்கா, என்ன இருக்குன்னு காட்ட சொன்னா அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு வடிவேல் வந்து ரொம்ப எளிமையா அமெரிக்கா வந்து ஈராக் மேல படையெடுத்ததை வந்து விமர்சிச்சு ஒரு காமெடி காட்சி பார்த்திருப்போம். ஏறக்குறைய இங்க நடக்கிறதும் அதுதான். இது வந்து பாலஸ்தீன் பிரச்சனை, இந்த அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் தாக்குதல் அப்படின்ற சாக்கை வச்சுக்கிட்டு இன அழிப்பு தொடங்குவதற்கு முன்னாடி இருக்கிறதுல இருந்து இது பிரச்சனை. என்ன அப்படின்னா 2005 முதல் 8 காலகட்டத்திலே வரிசையாக இஸ்ரேல் வந்து பொய்களை பரப்பி வந்தது. அதாவது ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்குது, அணுகுண்டுகளை தயாரிக்கிறது. முக்கிய காரணம் என்னன்னா அந்த அணுகுண்டுகளை வைத்து இஸ்ரேலில் இருக்கும் யூதர்களை இனப்படுகொலை செய்ய எத்தனிக்கிறார்கள் அப்படிங்கிற பொய்யை பரப்பிக்கிட்டே வந்துச்சு. பல சேட்டலைட் இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல பொய்யான இமேஜ்களையும் வந்து international atomic energy agency IAEA அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஏஜென்சிக்கு சமர்ப்பிக்கவும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இதுவரை பல டசன் தடவை அந்த குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தாலும், புதுசு புதுசாக தயாரிக்கப்பட்ட ஜோடிக்கப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தாலும் IAEA நிறுவனத்துக்கு முழு ஒத்துழைப்பும் ஈரான் கொடுத்து வருகிறது. வேறு வழி இல்லாமல். ஏன்னா இதை சாக்காக வைத்துக் கொண்டு என்ன பண்றாங்கன்னா யுஎஸ் இஸ்ரேல் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஈரான் மீது ஒரு பொருளியல் முடக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு சில வருஷங்களும் நீங்க பார்த்திருப்பீங்க, சாங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் செட் ஆஃப் சாங்ஷன்ஸ் போடுவாங்க. அப்படின்னா அவங்க கூட யாருமே வந்து பரிவர்த்தனை வச்சு முடியாது, எந்த கொடுக்கல் வாங்கலும் வச்சுக்க முடியாது அப்படின்னும் போது ஈரான் வேறு வழி இல்லாமல் தன் மக்கள் வந்து இந்த பொருளியல் பின்னடைவினால பெரும் பட்டிக்குள்ளாகிறாங்க, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்றதுனால தன் கதவுகளை திறந்து வைத்து இந்த இன்டர்நேஷனல் ஏஜென்சிக்கு வந்து ஒவ்வொரு சில வருஷங்களும் வந்து வாங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி இல்ல இஸ்ரேல் கொடுத்த தரவுகள்லாம் பொய், அதுல எந்த உண்மைத்தன்மையும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ் கிரியேட் பண்றாங்க ஈரான் அப்படின்ற ஒரு பொய் பரப்பப்பட்டு வருது. இதுல முக்கியமா இப்ப ஏன் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா பின்னணி வந்து 2015க்கு நம்ம போகணும். 2015ல வந்து ஒபாமா அரசாங்கம் வந்து ஒரு டீல் போடுது, ஈரான் அரசாங்கத்தோட ஒரு டீல் போடுது. அது என்ன டீல் அப்படின்னா, ஈரான் எந்த காலத்திலையும் யுரேனியமை வாங்கி அந்த யுரேனியமை ஆயுதத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து சிவில் யூஸ், சிவில் யூஸ்னா அங்கிருந்து மின்சாரம் தயாரிப்பதற்கும் மருத்துவ ரீதியாக இப்ப கேன்சர் எல்லாம் ட்ரீட் பண்றதுக்கு ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் எல்லாம் யூஸ் பண்றாங்க இல்லையா, அதற்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் ஒழிய வெப்பன்ஸ்க்கு பயன்படுத்தக்கூடாது.
ம்ஹ்ம்.
வெப்பன்ஸ்க்கு பயன்படுத்த முடியாததுக்கு பாதுகாத்துக்கு என்ன அப்படின்னா 3.6% என்ரிச்மெண்ட்னு சொல்லுவாங்க. 3.67% என்ரிச்மெண்ட். அது என்ன சொல்லுவாங்கன்னா பிலோ வெப்பன்ஸ் கிரேட் யுரேனியம்னு சொல்லுவாங்க. அதாவது அணு ஆயுதத்துக்கு தேவையான யுரேனியத்தை விட குறைந்த அளவு சக்தி கதிர்வீச்சை கொண்ட யுரேனியம் அது. அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை ஒபாமா போட்டார்.
ம்ஹ்ம்.
அதை வந்து உலக நாடுகள் அப்படின்னு சொல்லிக்கிற இந்த மேற்குலக வல்லரசுகள் எல்லாருமே ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாங்க. பாருங்க, அவர் வந்து இவ்வளவு நாளா ஈரான் மேல வந்து ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அந்த சந்தேகத்தையும் போக்கிட்டாரு. அதே சமயம் அந்த சந்தேகத்தை இடம் கொடுக்கும் வகையில் அடுத்த வருடங்களிலோ இல்ல அடுத்த தலைமுறையில ஈரான்ல அது உருவாகாத பதியும் முறியடிச்சிட்டாரு ஒபாமா, ரொம்ப ராஜதந்திரின்னு பண்ணாங்க. ஆனா அதை பாருங்க எவ்வளவு அநியாயம். இதை கேட்கும் போதே நிறைய பார்வையாளர்களுக்கு அநியாயமா தெரியும். அதை ட்ரம்ப் அடுத்து ஒபாமாக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்தார் இல்லையா, ஹிலரி கிளின்டனை ஜெயிச்சு ட்ரம்ப் வந்தார் இல்லையா, அந்த டீலை கேன்சல்
ஆமா. ஓ!
பண்ணிட்டு ஒபாமா வந்து நம்ம நாட்டு நலனை அடகு வச்சுட்டாரு, ஈரானுக்கு வந்து நிறைய அதுல வந்து சலுகைகளை தந்துட்டாரு, அதனால அந்த டீல் செல்லுபடி ஆகாதுன்ட்டாரு.
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு ஈரான் போன்ற ஒரு ஏழ்மையான தேசம், ஒரு வல்லரசு நாடு, அவ்வளவு சக்தி வாய்ந்த நாடு கூட ஒரு ஒப்பந்தத்தை முறியடிக்குதுன்னா அது என்ன பண்ணும்?
ம்.
அது நிர்கதியாக தான் நிக்குது.
ம்.
திருப்பியும் பொருளியல் முடக்கங்களை செஞ்சு மிரட்டி அதை வந்து கொண்டு வராங்க, எப்படி வழிக்கு கொண்டு வராங்க, ஈரானை வழிக்கு கொண்டு வந்து இப்ப பிப்ரவரியில இருந்து பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும். அதுல 5 ரவுண்டு பேச்சுவார்த்தை நடந்ததுக்கு அப்புறமும் ஈரானுக்கு வந்து இந்த டீல் ஒத்து வரல.
ம், ம்.
ஏன்னா வந்து அமெரிக்கா வைக்கும் டிமாண்ட், அவங்க வைக்கிற கோரிக்கையெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது. அதாவது ஈரான் வந்து ஏற்கனவே வந்து நியூக்ளியர் பவர், அதாவது மின்சாரம் தயாரிப்பதற்கு மட்டும் இல்லாம இந்த அணு தயாரிப்புல இருந்து வர அந்த சக்தியை வச்சுக்கிட்டு டீசாலினேஷன், கடல் நீரை குடிநீராக மாற்றும் திட்டம், இந்த மாதிரி பல திட்டங்கள் ஈரான் வச்சிருக்கு அந்த மக்களோட நலனுக்கு.
ம்ஹ்ம்.
இது எதுவுமே வந்து செய்ய விடாத அளவுக்கு ஒரு டிமாண்ட்ஸ் வைக்கும் போது தான் ஈரானால அதை ஒத்துக்க முடியல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அட்டாக்கே எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து நேற்று ஒரு ட்வீட் கூட போட்டிருக்காரு, பாரு நான் சொல்லிட்டே இருந்தேன் இந்த டீல் 5 ரவுண்ட் வரைக்கும் இவங்க ஒத்து வரல, கண்டிப்பா இவங்க இந்த டீலை போட்டிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது, அதிகாரப்பூர்வமாக அமெரிக்கா மறுக்குது, நாங்க சொல்லி பண்ணல, இஸ்ரேல் தன்னிச்சையாக தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
ஆனா இது என்ன அப்படின்னா, இப்படி போய் இஸ்ரேல் போய் தாக்கிட்டா வேறு வழி இல்லாமல் ட்ரம்ப்போட இவங்க டீலுக்கு ஒத்து வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளுறாங்க. இஸ்ரேலுக்கும் இதுல என்ன ஒரு இமீடியட் தேவை இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் யமன்லயும் போர் நடந்துகிட்டு இருக்கு, பல வருடங்களாக போர் நடந்துட்டு இருக்கு. இப்ப கடைசி ஒரு 2 வருடங்களாக பயங்கர வீரியமாக இந்த எப்ப ஹமாஸ் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதோ அப்ப யமன்லயும் வீரியம் அடைஞ்சிருக்கு.
ம்.
இப்போ அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராக்சின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல.
ம், ம்.
அதாவது வந்து 2 நாடுகள் சண்டை போடுவதற்கு அவரவர் வீட்டிலேயே சண்டை போட்டுக்காம தனியா ஒரு பிளே கிரவுண்ட் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இன்னொரு நாட்டை தேர்ந்தெடுத்து சண்டை போடுறது. அப்ப யமன் வந்து ஒரு ப்ராக்சி. இதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈரானுக்கு ரைவல் அப்படின்னு சொல்ற, ரைவல்னா அங்க போட்டி அப்படின்னு சொல்ற இந்த எண்ணெயிலே ஆகட்டும், கச்சா எண்ணெயிலே ஆகட்டும், இந்த இஸ்லாமிய மதத்துக்குள்ளே ஆகட்டும், அங்க பெரிய போட்டி அப்படிங்கிறது சவுதி.
ம்ஹ்ம்.
இப்ப சவுதி வந்து முழுக்க முழுக்க அமெரிக்கா ஆதரவு.
ம்.
யமன் மீது அமெரிக்கா போடும் எல்லா குண்டுகளுக்கும் விமானங்களுக்கு ரீஃபில் பண்றதாகட்டும், அங்க சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் பண்றதாகட்டும் சவுதி முழு ஒத்துழைப்பு கொடுக்குது.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, யமன் கூட ஒரு சீஸ் ஃபயர் ஒப்பந்தத்தை மே மாசம் ட்ரம்ப் போடுறாரு. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அமெரிக்க மக்களின் கண் பார்வையில இருந்து உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்கு, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆயுதம் சப்ளை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னும் போது யமன்லயும் போரை தொடர்வது அப்படிங்கிறது வந்து பெரிய பொருளியல் சேதாரம் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்துது. ராணுவ தளவாடங்கள் எல்லாம் வந்து நாசமாக்கப்படுகிறது. அவங்க உள்நாட்டிலே வந்து இன்ஃபிளேஷன், பணவீக்கம் ஏற்பட்டிருக்கு. இது இருக்கும்போது யமன்ல தாக்குதல் நிறுத்தணும்னு நிறுத்துறாங்க. அந்த யமன்ல தாக்குதல் நிறுத்தல முக்கியமான கூறு என்ன அப்படின்னா, இந்த யமன்ல இருக்கிற ஹுத்தி ரிபல்ஸ், அந்த ஹுத்தி ரிபல்ஸ் கூட தான் அமெரிக்கா சண்டை போட்டிருக்கு. அதுவும் ரெட் சீல வந்து ஹுத்தி ரிபல்ஸ் வந்து அமெரிக்க கப்பல்களை எல்லாம் அடிக்கிறாங்க அப்படின்னு. அமெரிக்க கப்பல்கள், ஆமா ஆமா, ஹவுத்தி ரிபல்ஸ் அவங்க இனிமேல் வந்து அமெரிக்க கப்பலை தான் தாக்க மாட்டாங்களோ இல்லையா, அவங்க அமெரிக்க படையினருக்கும் இவங்களுக்கும் தான் போர் நடக்காது இல்லையா, இஸ்ரேல் இதுக்குள்ள கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஹவுதின்றாங்களா அவங்களா? ம். ம்ஹ்ம். ம், ம், ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்கா வந்து இஸ்ரேல் பத்தி பாதுகாப்பை பத்தி கண்டுக்கல, இதுல நாங்க யமன் கூட ஒப்பந்தம் போட்டுக்கிறோம் அப்படின்னு. இப்போ வந்து இஸ்ரேல் என்ன அப்படின்னா, ஈரான் வந்து ஹுத்தி ரிபல்ஸை பேக்கப் பண்ணுது, ஈரான் வந்து ஹமாஸை பேக் பண்ணுது அப்படின்னும் போது ஈரானை எதிர்த்து தாக்குதல் நடத்தி தன் வலிமையை நிரூபித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தேவை, ஒரு அகங்கார தேவை இந்த உலக தளத்துல வந்து ஒரு ரவுடித்தனமான ஒரு தேவை வந்து இஸ்ரேலுக்கு எழுந்ததும், அந்த தேவை இப்ப வந்து அது ரொம்ப மாறுதட்டி கொண்டு மனிதத்தன்மைக்கு எதிராக செயல்பட்டு நிரூபிச்சு கொண்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ம்ஹ்ம். இப்ப இந்த இஸ்ரேல், பாலஸ்தீன் இடையே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளா நெருக்கி வந்து நடக்கப்போகுது. அந்த இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கு. இதுல ஈரான் நாடும் வந்து அவங்களுக்கு எதிரா வந்து யுத்தத்த வந்து செஞ்சாங்க இல்லையா? அதேபோல லெபனான்ல உள்ள ஹிஸ்புல்லா இயக்கமும் வந்து அவர்களுக்கு எதிராக வந்து போர் தொடுத்தார்கள்.
ஆமா. ம்
பல உதவிகளை வந்து செய்தத நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம்
அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த ஒரு தானாகவே முன்வந்து அவர்கள் வந்து ஈரானை அட்டாக் செய்திருக்கிறார்கள் என்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. கூடுதலாக ஹிஸ்புல்லா அமைப்பு, லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பும் வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. இது வந்து எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியா பார்க்கிறதா? அவர்கள் ஒரு பாதிப்பை, மிகப்பெரிய பாதிப்பை இதுல சந்தித்திருக்காருன்னு பார்க்கிறதா? எப்படி பார்க்கிறது?
நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா வெளியே பேசப்படுறது என்ன அப்படின்னா, இந்த நியூக்ளியர் டீலு, இஸ்ரேல் ஈரான் இல்ல ஈரான் சவுதி, இந்த ஈக்குவேஷன் தெரியாத முக்காவாசி பேர்கள்ட்ட பரப்புற பிரச்சாரம், இஸ்ரேல் எடுக்க பிரச்சாரம் என்ன அப்படின்னா, காசா அப்படிங்கிறத ஈரான் வந்து ஒரு ப்ராக்சி வாரா பயன்படுத்திக்கிட்டு இருக்கு எங்களுக்கு எதிராக. ஹமாஸை வைத்து எங்களை இனப்படுகொலை செய்வதுதான் ஈரானின் நோக்கமாக இருக்கிறது.
ம்.
முக்கியமாக இப்போது அணு ஆயுதம் தயாரித்து விட்டால் எங்க டெல் அவிவ் மேல, ஜெருசலம் மேல இந்த அணுகுண்டுகளை வீசி யூதர்களே இல்லாத ஒரு உலகத்தை உண்டு பண்ணிவிடும் ஈரான்ற பிரச்சாரம் தான்.
ம். ம்.
அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எப்படி வந்து இங்கே நம்ம பார்த்திருக்கோம், பல்வேறு தலைவர்கள் பேசியதை வந்து திரித்து இனப்படுகொலை. இப்ப உதாரணமாக நான் சொல்வது வந்து, இப்ப பெரியார் வந்து பார்ப்பனர்களை கொன்றொழிக்க உத்தரவிட்டார் அப்படின்ற மாதிரி, அதாவது வந்து குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்த போது அவர் வந்து ஒரு மிரட்டல் போல ராஜாஜிக்கு விட்டதை இனப்படுகொலைக்கு சொன்னது போலவே வந்து சித்தரிக்கும் நபர்களை பார்த்திருக்கோம் இல்லையா இங்க.
ம்.
அதே போல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது வந்து பெரியாரும் ஈரானும் ஒண்ணு அப்படிங்கிறதுக்குள்ள இங்க இருக்கிற மக்கள் எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான்.
ம். Okay, okay.
ஈரானோட தலைவர் அலி கமினேனி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு இருக்கக்கூடாதுன்னு பேசியிருக்காரு. ஆனா அது என்னன்னு பேசியிருக்காருன்னா, இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கக்கூடாதுன்னா அதை அழிக்க வேண்டும் என்பது கிடையாது. அங்க வந்து ரெஃபரண்டம் வைத்து ஒன்றுபட்ட பாலஸ்தீன், இஸ்ரேல் எல்லாத்தையும் சேர்த்து அங்க இருக்கிற யூதர்கள், அரபியர்கள் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றுபட்ட தேசமாக அது இருக்க வேண்டும். அது இஸ்ரேலாக இருக்கும் வரை அது யூதர்களுக்கான தேசமாக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற கருத்துலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலுங்கிற ஒரு தேசமே இருக்கக்கூடாது, அது ஒன்றுபட்ட ஒரு தேசமாக இருக்கணும் அப்படின்றதுதான் அவரோட கருத்து ஒழிய, அந்த கருத்தை நீங்க தொடர்ந்து இவங்க திருச்சி என்ன பண்றாங்கன்னா, பாருங்க அவர் வந்து இஸ்ரேல் இருக்கக்கூடாதுன்னா இஸ்ரேலியர்களை கொன்று குவிப்பதற்கான திட்டத்தோடு தான் இந்த ப்ரோக்ராமே போடுறாரு அப்படின்னும், இப்ப அவங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதும் அதுவும் எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, அது வெப்பன்ஸுக்கான நியூக்ளியர் ஃபெசிலிட்டி கிடையாது.
ம். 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 ம்.
கண்டிப்பாக ஹமாஸை ஆதரிக்கிறார்கள் ஈரான், கண்டிப்பாக ஹெஸ்புல்லாவை ஆதரிக்கிறார்கள். ஏன் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லாருமே காசால இருக்கிற மக்களுக்கு ஆதரிக்கணும், கண்டிப்பாக ஆதரிச்சே தீர வேண்டும். அப்படி இருக்கும்போது அங்க ஈரான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சக்தியாக இருக்கும்போது அவங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறாங்க. இங்க வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியது யாருன்னா சவுதியை தான் ஒழிய ஈரானை கிடையாது.
ம். ம்.
சவுதியை வந்து எல்லாருமே ஒரு இஸ்லாமிய தேசத்தின் தலைநகரம் போல சவுதியை பாக்குறாங்க. ஆனா இத்தனை இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்படும் போது முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு துணையாக இருப்பது சவுதி.
ம்.
அதே போல அவங்க வந்து
இப்ப இந்த ஈரான் மீதான தாக்குதல் கூட சவுதி வந்து ஒரு கண்டனம் தெரிவித்து கூட பதிவு போட்டிருந்தாங்களே.
ஆமா, இப்போ என்ன அப்படின்னா ஒரு பெயரளவுல இந்த மாதிரி பண்ணுவாங்களோ இல்லையா, அவங்களுக்கு வந்து ஈரான் வந்து ஒரு ரைவல்.
ம்ஹ்ம்.
அங்க வந்து அது எண்ணெய் தயாரிப்பதற்காகட்டும், சவுதிங்கிறது வந்து சுன்னி மொனார்கி, ஷியா சுன்னில வந்து இவங்க வந்து ஷியா இஸ்லாமியர்கள் போது அந்த வேறுபாடும் இருக்கும்போது இது ஆக்சுவலி ஷியா இஸ்லாமியர்களுக்கோ இல்ல இன்னொரு பிரிவு இஸ்லாமியர்களுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். ஷியா.
இது வந்து சவுதி வந்து ஒரு பணக்கார அமெரிக்க சார்பு கொண்ட ஒரு எண்ணெய் மிகுந்த ஒரு நாடா இருக்கும்போது அதோட அரசியல் இப்படி செயல்படுது.
ம். ம், ம்.
அதனாலதான் பாத்தீங்கன்னா சவுதி நினைச்சிருந்தா எவ்வளோ காசால இருக்கிற மக்களுக்கு உதவி இருக்கலாமே, இது வரைக்கும் ஒரு உதவியும் செய்யலையே.
ம், ம்.
அதாவது உதவினா பெயரளவு உதவியை தாண்டி எதுவும் செய்யலையே, அந்த அளவு தான் நம்ம பாக்குறோம். அப்படிதான் இன்னைக்கான ஈரான் மீதான தாக்குதல் எப்படின்னா, இந்த அமெரிக்கா, இஸ்ரேல், சவுதி இந்த அலையன்ஸ்ல ஈரானை வீக் பண்றாங்க. ஈரான் எந்த அளவுக்கு வீக் ஆகுதோ, ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரானை வந்து 1956ல இருந்து அமெரிக்கா வந்து அந்த இடத்துல வந்து கைப்பற்ற வேண்டிய ஒரு நாடாக தான் பாத்துக்கிட்டு இருக்கு.
ஓ!
1956ல அங்க இருக்கிற தலைவரை வந்து வீழ்த்திட்டு தனக்கான ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சது அமெரிக்கா.
ம், ம், ம்.
அதற்கு பிறகு அங்க வந்து அங்க மக்கள் அந்த ஆட்சியை தூக்கி போட்டாங்க. நீங்க வந்து ஆர்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படம் கூட இருக்கு, ஒரு பென் அஃப்லக் நடிச்ச ஒரு முக்கியமான ஆஸ்கர் வாங்கின படம் இருக்கு, அதை ஒட்டி தான் அந்த படம். அதுக்கப்புறம் அந்த மாதிரியான மக்களுக்குள்ள இருந்து அங்க வேற ஒரு ஆட்சி அமையுது அப்படின்னும் போது என்ன பண்றாங்கன்னா சதாம் ஹுசேனை வளர்த்துறாங்க. சதாம் ஹுசேனை வளர்த்ததுக்கு முக்கிய காரணம் ஈரான் மேல ஏவி வர்றது தான்.
ம், ம். ம், ம், ம்.
அதனாலதான் அவர் ஈரான் கூட போரும் போனார். ஈரான் ஈராக் வாரும் நடந்தது. அதுல உங்களுக்கு பெரிய சேதாரம், அங்க இருக்கிற அரேபிய மக்களுக்கு அவ்வளவு பாதிப்பெல்லாம் ஏற்பட்டுச்சு.
ம், ம்.
அங்க மிடில் ஈஸ்ட்ல அது பெரிய சீர்குலைவு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சதாம் ஹுசேனும் தங்கள் வழிக்கு வரல அப்படின்னா சதாம் ஹுசேனையும் இவங்க வந்து போட்டு தள்ளுறாங்க. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் அங்க அமெரிக்காவின் இன்னொரு அங்கமாக ஒரு கரமாக அங்க செயல்படுறது யாருன்னா இஸ்ரேல். இவ்வளவு ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இஸ்ரேல்ங்கிற நாடு வந்து ஒரு பெரிய நாடு கிடையாது, ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன நாடு, அதுல ஒன்றும் பெரிய வளங்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இத்தனை பில்லியன் டாலர், அதாவது தான் மக்களை பட்டினி போட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து இத்தனை பில்லியன் டாலருக்கு வந்து வெப்பன்ஸ், டெக்னாலஜி எல்லாத்தையும் கொடுத்து உதவுறதுக்கான காரணம் அதுதான். அதே போலதான் இன்னைக்கு அமெரிக்கா, இஸ்ரேல், இந்த மேற்குலக நாடுகள் இந்த சீரியஸ்ல இருந்ததை தாண்டி இன்னைக்கு மோடி அரசாங்கத்தின் சாதனை என்ன அப்படின்னா, அறத்தின் பால் நின்ற இந்தியாவை, எப்பொழுதும் பாலஸ்தீன மக்களின் சார்பில் நின்ற இந்தியாவை, ஈரான் இஸ்ரேல் அப்படின்ற கணக்கு வரும்போது நடுநிலையாக இருந்த இந்தியாவை இன்று இஸ்ரேலின் பக்கம் நிறுத்தி கொண்டிருக்கிறார் மோடி. இன்னைக்கும் பாலஸ்தீன மக்கள் மீது போட்ட தாக்குதல் ஆகட்டும், இன்னைக்கு ஈரான் மீது நடக்கிற தாக்குதல் ஆகட்டும், நம்ம நாட்டுல இருந்து எப்ப வெப்பன்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது.
ம்ஹ்ம்.
குறிப்பாக சென்னையில இருந்தே பல பேட்ச் ஆஃப் வெப்பன்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. இங்க சென்னை துறைமுகத்துல இருந்து கிளம்பி போய் இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்காங்க.
ஓ! ஓஹோ!
அதற்கு எதிராக அங்க இருக்கும் தொழிலாளர்கள் மறுக்கவும் செஞ்சிருக்காங்க. இனிமேல் நாங்க இந்த வேலையில ஈடுபட மாட்டோம் அப்படின்ற குரலும் அங்க எழ தொடங்கியிருக்கு. அதையும் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, 2017ஆம் ஆண்டுல இருந்து மோடி அவர்களுக்கும் நேத்தன்யாகு அவர்களுக்கும் அப்படி ஒரு நட்பு பாராட்டல் இருக்கு.
ம். ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆமா
இல்ல முதல் பிரதமர் இல்லையா? நம்முடைய பிரதமர் முதல் பிரதமர் இஸ்ரேல்ல போய் விசிட் பண்ணது.
ஆமா, முதல் பிரதமர், அதாவது 30 வருடங்களுக்கு கழிச்சு ஒரு இஸ்ரேலிய பிரதமரை சந்திக்கிறாரு நம்ம ஒரு பிரதமர் ஒருத்தர்.
ம், ம், ம்.
அதுலயும் ஒரு பீச்ல ரெண்டு பேரும் ஒரு போட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்க.
பீச்ல போட்டோ. ஆமா, ஆமா.
போட்டோ ஷூட் எடுத்து ஹம் தோஸ்தின்னு வந்துட்டு அந்த ஹிந்தி பாடல்கள் போட்டு அது வந்து இரண்டு பேரும் அவ்வளவு பெரிய நட்பு அப்படின்னு பாராட்டப்பட்டுச்சு.
ம், ம், ம்.
குறிப்பாக இஸ்ரேல் தரும் ட்ரோன்கள் வைத்து இங்கே விவசாய போராட்டம் நடத்தும் போது விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுது.
ஓ! ம்.
காஷ்மீர்ல இஸ்ரேல் தர ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது.
ம், ம்.
இஸ்ரேல் தரும் பெகசஸ் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை வச்சு இங்க இருக்கிற செயல்பாட்டாளர்கள் வேவு பார்க்கப்படுகிறார்கள் மோடி அரசாங்கத்தால.
ம். ம், ம்.
இது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போனது.
ம்.
அப்ப நீங்க பாருங்க, இஸ்ரேல் இன அழிப்பு செய்து அப்படிங்கிறத தாண்டி இந்தியா அந்த இன அழிப்பில் துணை போகிறது அப்படிங்கிற கட்டத்துக்கு மோடி தள்ளி கொண்டு போயிருக்கிறாரு. குறிப்பாக அக்டோபர் 7, 2023 இந்த தாக்குதல் நடந்ததுல இருந்து நவம்பர் 7, 2023 வரை முதல் ஒரு மாதத்தில் பாலஸ்தீனர்களை பற்றி சமூக வலைதளங்களிலும் இணையதளத்திலும் அதிக அளவில் பொய் பரப்பப்பட்டது எந்த தேசத்தில் என்று பார்த்தால் அது இந்தியாவில் இருக்கு.
ம். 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 ஓ!
அது முழுக்க முழுக்க RSS பாஜகவின் செயல் திட்டத்தில் செயல்படுத்தப்படுவது. அது பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தோனேஷியா எல்லா இடத்துல இருந்த பழைய பழைய வீடியோவெல்லாம் எடுத்து அது பாலஸ்தீனியர்கள் செய்யும் குற்றங்களாக சித்தரித்து டெலிகிராம் ஆப்பில் பரப்பி வருகிறார்கள் அப்படின்னு சர்வதேச ஊடகங்கள் எல்லாருமே ரிப்போர்ட்
ம், ம். ஓ! இஸ்லாமோபோபியா பரப்பப்பட்டுச்சுன்னு சொல்றீங்க.
பரப்பப்பட்டுச்சு. ஆமா, அப்ப இந்த சைபர் வார் இருக்கு இல்லையா, அதுல இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க துணை போச்சு. அதாவது நிஜ உலக வார்லயும் வெப்பன்ஸ் கொடுத்துருக்கு, சைபர் வார்லயும் இஸ்ரேலுக்கு இந்தியா துணை போயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம்ஹ்ம். ம். ஓ! ஓ! ஓ!
3 நாளைக்கு முன்னாடி ஒரு பீஸ் அதாவது சீஸ் ஃபயர் ரெசல்யூஷன் வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல கொண்டு வராங்க. ஐநா சபையில இஸ்ரேல் காசாவின் மீது தாக்குதலை தடுத்து நிறுத்த வேண்டுமா வேண்டாமான்ற வாக்கெடுப்புல இந்தியா வாக்களிக்கல, அப்ஸ்டைன் பண்ணிடுச்சு.
ம்.
எந்த அளவுக்கு அப்ப மோசமாக, ஆமா
சொற்ப நாடுகள் தான் வந்து சொற்ப நாடுகள் தான் எதிராக வாக்களித்தார்கள்னு நெனைக்கிறேன். அதுல கிட்டத்தட்ட 19 நாடுகள் வாக்களிக்கவே இல்ல. நியூட்ரலா இருந்துட்டாங்க. வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அதுல இந்தியாவும் வெளிநடப்பு செஞ்சிருக்கு இல்லையா?
ஆமா, இந்தியாவும் வெளிநடப்பு செஞ்சிருக்கு அப்படின்ற அளவுக்கு மோசமான இது ஒரு இந்த நாட்டின் அறத்தை பிரதிபலிப்பதில் அவ்வளவு மோசமான ஸ்டாண்டு இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்டு. ஏன்னா நம்ம பாக்குறோம், 60,000 மக்கள் செத்து போயிருக்காங்க, அதுல 20,000 குழந்தைகள் இருக்காங்க.
ம், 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 ம்.
இன்னைக்கும் பச்சிளம் குழந்தைகள் பிறந்து ஒரு வாரம் 2 வாரம் வயதே உரிய குழந்தைகள்லாம் இறக்கிறத நம்ம பாக்குறோம். அப்படின்னு இருக்கும்போது இந்தியா இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்பது அப்படின்றது மிக மிக மோசமானது.
ம்.
வரலாறு கண்டிப்பாக இந்தியாவை சாடும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ம். ம், ம், இப்போ சார் ஜோர்டான் வந்து இதுல முக்கியமா இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கு. அதுல ஏவுகணை தாக்குதலின் போது இடையில அந்த வரைபடங்கள்ல வந்து நம்ம பார்க்கும்போது ஜோர்டான் நடுவுல இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இரு நாடுகளுக்கும் மத்தியில. ஜோர்டான் அந்த ஏவுகணையை வந்து முறியடிக்கிறது. இவர்களுடைய அதாவது ஈரானினுடைய அந்த ஏவுகணைகளை அது ஜோர்டான் முறியடிக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்திகள்லாம் வருதே. இது எப்படி சார் பார்க்கிறது?
இல்ல, அது கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு வந்துட்டாலே ஈரானுக்கு வந்து அந்த அளவுக்கான திறன் கிடையாது.
ம்.
இஸ்ரேலை எதிர்கொள்ளும் அளவுக்கு திறன் கிடையாது. கண்டிப்பாக இஸ்ரேலை அச்சுறுத்தலாம். ஆனா இஸ்ரேல் அளவுக்கு ஒரு வல்லரசு நாடுகள் சப்போர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இஸ்ரேலுக்கு எல்லா மேற்குலக வல்லரசும் ஆயுதங்கள் தயாரிச்சு தருது.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவங்க நாட்டுல பயன்படுத்துறதை விட இன்னும் ஹை எண்ட் டெக்னாலஜி இவங்களுக்கு தராங்க.
ம்ஹ்ம்.
இருக்கிறதுலே வந்து ஃப்ரெஷ்ஷா வர எல்லா டெக்னாலஜியும் மோஸ்ட் அப்கிரேடடையும் இஸ்ரேல் தான் ஃபர்ஸ்ட் இருக்கு.
எல்லா டெக்னாலஜியும் இஸ்ரேல் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். ஓ!
அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னும் கூட வந்து 78 பேர் வந்து ஈரான்ல செத்துருக்காங்களோ ஒழிய இஸ்ரேல் எத்தனை பேர் யாரும் செத்த மாதிரி இன்ன வரைக்கும் தெரியல.
ஓஹோ! ம்.
இருக்கிற எல்லாத்தையும் வந்து அவங்க வான்லேயே இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் பாக்குறோம்.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது இது ஆமா அயன் டோம் மூலியமா இது ஒரு கவலைக்கிடமான நிலைமை தான் ஈரானுக்கு.
ம். அயர்ன் டோம் மூலியமா.
கண்டிப்பாக அவங்க திருப்பி தாக்குதல் அப்படின்னு ஏற்படுத்தி இஸ்ரேலிய மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். மேபி அங்க ரியல் எஸ்டேட் வேல்யூ எல்லாம் குறையலாம் அப்படின்ற மாதிரி சேதாரம் தான் இருக்க முடிய, இது வந்து அழிவு அப்படின்னு பார்த்தா அது ஈரானுக்கான அழிவா தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்ஹ்ம். ஓ!
அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்க சொல்ற மாதிரியான செய்திகள் வந்து உண்மையாக இருக்கலாம். எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணி அவங்க வந்து முறியடிச்சிருக்கலாம். அதை
இந்த வார் மூவிங் டுவர்ட்ஸ் எத நோக்கி போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? நீங்க எப்படி கணிக்கிறீங்க? என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து மிடில் ஈஸ்ட் கன்ட்ரீஸ்ல ஏற்படுத்தும்? குறிப்பா ஈரானுக்கும், இஸ்ரேலுக்கும் மத்தியில இந்த இந்த நாடுகள் மத்தியில இருக்கக்கூடிய போர் வந்து எந்த அளவுக்கு வீரியம் அடையுமா? என்ன போக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கிறீங்க?
கண்டிப்பா இது வீரியம் அடையும். ஆனால் அந்த வீரியம் அடைவது அப்படிங்கிறது இதுல பாதிக்கப்பட்ட மக்களின் தீர்வை நோக்கியான வீரியம் கிடையாது. அது மேலும் மேலும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தையும் இஸ்ரேலின் பெரியாட்டத்தையும் அதிகப்படுத்துவதான தீர்வா, அதாவது தீவிரமடைவதால தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க வந்து இதுல எவ்வளவுக்கு எவ்வளவு, ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா சிரியால வந்து அசாதை வந்து இவர் ஈரான் வந்து ஆதரிச்சுட்டு இருக்கு.
ஓ! ம்.
அங்க இருக்கிற ரிபல் குரூப்ஸை தான் வந்து சவுதி ஆதரிச்சுட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ம். ம், ம்.
ஏற்கனவே அங்க வந்து அசாத் வீழ்ச்சி அப்படிங்கிறதே ஈரானுக்கு ஒரு பின்னடைவு தான்.
ம்ஹ்ம்.
அப்ப படிப்படியாக இந்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்சஸ் அப்படின்னு சொல்ற பாலஸ்தீனிய மக்களுக்காக களத்தில் நின்று போராடுபவர்கள் எல்லா பக்கமும் பலவீனம் அடைந்து வருகிறார்கள் அப்படிங்கிறத பாக்குறோம். அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அது ரொம்ப கவலைக்கிடமானது.
ம்ஹ்ம்.
கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, இங்க இருக்கிற வெளியுறவுத்துறை கொள்கையை மாத்துறதுக்கு என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் செய்யணும். அது கண்டிப்பாக ஓவர் நைட்ல மாறாது அப்படிங்கிற ஒரு உண்மையும் நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து 12 வருஷமா போராடி நம்ம உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு வழி இல்லாம இருக்கும் அப்படின்னும் போது இது ஒரு லாங் ப்ராசஸ் தான்.
ம்ஹ்ம்.
இதை நம்ம வந்து பல்ல கடிச்சிட்டு தான் கடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துயர சம்பவம் தான்.
ம். ம்.
அதேபோல சார், இப்ப இந்தியா நாட்டிற்கு இந்த போர் நிலவக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்முடைய நாட்டுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு? குறிப்பா வான்வழி போக்குவரத்து வந்து மூடப்பட்டிருக்கு. இது மூலியமா தான் வந்து நம்ம ஐரோப்பிய நாடுகள், அதேபோல USA மாரியான நாடுகள்லாம் அதன் வழியாகத்தான் வந்து ஏர்போர்ட்டுகள்லாம் வந்து ஏரோப்ளேன்லாம் வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப அத தாண்டி வேற என்னென்ன பாதிப்புகள் இந்தியா சந்திக்க இருக்கு? உலக நாடுகள் வந்து எந்தெந்த மாரியான சிக்கல்கள சந்திக்கும் சார்?
இது நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, ஏவியேஷன் ஏற்கனவே இந்த தாக்குதல் நடப்பதற்கு முன்பே
ம்.
7,000 கோடி நஷ்டத்தை இந்த வருடம் ஈட்ட போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு அந்த ஏர் ஸ்பேஸை மூடி வச்சது காரணமாக 7,000 கோடி இழக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்த போர் நீடித்தால் இன்னும் ஏகப்பட்ட 1000 கோடிகள் நம்மளுக்கு வந்து சேதாரமாகும்.
ஓ!
இதுல முக்கியமாக க்ரூட் ஆயில் வாங்கிட்டு இருந்தது.
ம். ம்.
நம்ம வந்து ஏற்கனவே வந்து பொருளாதார தடை விதிச்சிருந்த போது அமெரிக்கா வந்து பைடன் காலத்துல வந்து பொருளாதார தடை வச்சிருந்த ஈரான் மேல. அப்படி இருந்தும் நம்ம வந்து ஈரான்ட்ட வந்து எண்ணெய் வாங்கியிருந்தோம் அப்படின்றத வந்து அமெரிக்கா ரொம்ப ஓப்பனாவே சாட ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
நம்ம ரஷ்யா கிட்ட வெப்பன்ஸ் வாங்குறதும் ஈரான்ட்ட க்ரூட் ஆயில் வாங்குறதும் பிடிக்கல அப்படின்றத ரொம்ப ஓப்பனாவே சாட ஆரம்பிச்சது வந்து. அது இப்ப மே மாசம் 2025 கூட லாலர்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு ரிப்பப்ளிகன் பார்ட்டியோட செனட்டர் வந்து, நீங்க ஈரான் மேல எல்லா தடையும் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, ஆனா இந்தியா வந்து கள்ளவுறவு வச்சிருக்கு, அதை நீங்க தடுத்து நிறுத்தணும்னு பேசுறீங்க.
ம்ஹ்ம்.
அப்ப இது மாதிரியான நம்மளுக்கான ஆப்ஷன்ஸ் குறையும். இப்ப ஏன்னா நம்மளோட எனர்ஜி தேவைக்கு ஈரான்ட்ட இருந்தும் வாங்குறோம் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கு.
ஓ!
இது வந்து ஈரான் கூட நம்ம நல்லுறவு வச்சுக்கிறோம், ஈரானோட ஐடியாலஜி கூட செட் ஆகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா மோடி அவர்களுக்கும் ஈரானுக்கும் எந்த விதத்துலயும் ஐடியாலஜிலாம் செட் ஆகாது. இருந்தாலும் நம்மளுக்கான தேவை இருந்தது அப்படிங்கிறத ஒரு ஒரு கட்டாயமா இருந்தது. அதுலயும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத பாக்குறோம். பிளஸ் நம்ம மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து இப்போ கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாவே பாக்குறோம். அது உக்ரைன் போராக இருந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரியான எந்த மாதிரியான போர் நடவடிக்கைகள், இந்த போர்ல போய் நின்றுமா அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்தாலும் இங்க இருந்து இன்வெஸ்டர்ஸ் வெளியே போறது, இங்க பெரிய பொருளாதார தாக்கம் ஏற்படுவது, விலைவாசி ஏறுவது, இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா?
ம்.
அப்ப அந்த மாதிரியான தாக்கமும் இந்தியாவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம். ம். ஓ!
ஏற்கனவே நம்ம வந்து வெளியுறவுத்துறை கொள்கையில பெரும் தோல்வியை கண்டிருக்கோம் அப்படின்றத கடைசி 2-3 வாரமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில இருந்து போன டெலிகேட்ஸோட பாகிஸ்தான் டெலிகேட்ஸ் தான் அமெரிக்கா பயங்கரமா ஆதரிச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மேலும் அமெரிக்கா கிட்ட சரணாகதி ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுத்திருக்கு. மோடியும் அந்த பாதையவே பயணிப்பார் அப்படிங்கிறத பாக்குறோம். அது வந்து திருப்பியும் மீண்டும் அதுவும் நமக்கு ஒரு துயரமான ஒரு போக்கு தான்.
ம். ம்.
நிச்சயமா சார். இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நடக்கும் இந்த போர் சம்பந்தமாக நேயர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா அதனுடைய பின்னணி, அது மற்றும் உள்ள அரசியல், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல நிலவக்கூடிய அந்த பதட்டமான சூழ்நிலையில், அதில் இருக்கக்கூடிய பல மர்ம அரசியல்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.